ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
கர்நாடகாவில் ஏடிஎம்மில் பணம் நிரப்ப சென்ற வங்கி ஏஜென்சி ஊழியர்கள் மீது மர்ம நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் ஒருவர் உயிரிழந்தார். கர்நாடக மாநிலம் தார்வாட் பகுதியில் உள்ள எஸ்பிஐ வங்கிக்கு சொந்தமான ஏடிஎம்மில் பணம் நிரப்புவதற்காக ஏஜென்சி ஊழியர்கள் வாகனத்திலிருந்து கீழே இறங்கி பணப்பெட்டியை எடுக்க முயன்றனர். அப்பொழுது அங்கு நின்றிருந்த மர்ம நபர்கள் வங்கி ஏஜென்சி ஊழியர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார், மற்றொருவர் பலத்த காயமடைந்தார். இதைத் தொடர்ந்து மர்ம நபர்கள் பணப்பெட்டியை தூக்கிக் கொண்டு இருசக்கர வாகனத்தில் எடுத்து சென்றுள்ளனர். சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பகல் நேரத்தில் மர்ம நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தி வங்கி ஏடிஎம்மில் கொள்ளையடித்தது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.